அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதியை அன்னைக்கு நகை வாங்கலாமா? வாங்கினா நிறைய சேருமா? இப்படிலாம் கேள்வி. நிறைய பேர் நகை கடையை தேடிக்கிட்டு கடன் வாங்கியாவது எங்கிட்ட பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட காசு வாங்கியாவது எப்படியாவது அன்னைக்கு இங்கே ஒரு கிராம் அரை கிராமாவது வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. பொதுவாக நீங்கள் நகை வாங்குறதோ இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறதோ வாஸ்து நாள் பார்க்குறதோ நல்ல நாள் பார்க்குறதெல்லாம் உங்கள் இஷ்டம்தான். ஆனால் அதுக்கு முன்னாடி வீடு கட்டுறீங்கன்னு வைங்களேன், ஒரு பத்து லட்ச ரூபா வீடு கட்ட போறீங்கன்னா அஞ்சு லட்சமாவது கையில் இருக்கணும். பத்து லட்சமும் கடன் வாங்கி கட்டினீங்கன்னா அவஸ்தைப்படுவீங்க. அதுக்கு பதில் வாடகை வீட்டில் இருக்கலாம். இதே நகை வாங்குறதுக்கு சொல்கிறேன்னா பொதுவாக எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வாழ பழகிக்கோங்க. அட்சய திருதியை அன்னைக்கு நகை வாங்கினா எல்லாருக்கும் நிறைய லாபம் வந்துருன்னா, ஓப்பன் பண்ணுற எல்லா நகை கடைக்காரங்களும் அட்சய திருதியை அப்போ தங்கம் வாங்கியிருப்பாங்க. யார் திறமையாக வேலை வியாபாரம் பார்த்து யார் நல்ல பொருள் விற்கிறாங்களோ அவங்க கடை தான் பெருசாக இருக்கும். அடுத்த வருஷம் இன்னொரு கடை கடை வச்சுருப்பாங்க. ஆனால் ரொம்ப மட்டமாக சரியில்லாமல் பொருளை உழைக்காம கஸ்டமர் வந்தாலும் விற்கணுன்ற ஒரு நோக்கத்தில் பண்ணுறவங்களோட கடை அடுத்த வருஷம் குறவாக தான் போகும், அவங்க லாபத்தில் இருக்காது. அப்போ தங்கம் வாங்கியிருந்தாலும் அவங்க கடை என்னதான் இருக்குன்னா பெருசாக வளர்ந்துருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு நோக்கம் என்னவா இருக்கணும்னா நல்லா உழைக்கணும், சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் தங்கம் வாங்கணும், அதுக்கப்புறம் இடம் வாங்கணும், அப்புறம் வீடு கட்டணும். இது மாதிரி உங்களோட உழைப்பை நம்பி வாழ்ந்தீங்கன்னா இந்த மாதிரி அட்சய திருதியை ஒரு நாள் தனியாக சொன்னால் நீங்கள் அதுக்காக போராடி கஷ்டப்பட்டு போய் அரை கிராம் ஒரு கிராம் இல்லை அஞ்சு பவுன் பத்து பவுன் வாங்க மாட்டீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்ககிட்ட காசு இருக்குன்னா அட்சய திருதியை நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளும் எந்த நேரம் வேணா நல்ல நாள் தான். அன்னைக்கு இங்கே நகை வாங்கிக்கலாம், இடம் வாங்கலாம், வீட்டில் ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், டிவி வாங்கலாம். உங்களுக்கு வசதியாக வாழ்றதுக்கு என்ன சந்தர்ப்பம்லாம் அதான் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த நாள் தான் நல்ல நாளுன்றதுக்காக நிறைய பேர் என்ன செஞ்சிடறாங்கன்னா, பக்கத்துலையாவது எங்கிட்டாவது கடனை வாங்கி லோனை வாங்கி ரொம்ப கஷ்டம், ஏற்கனவே கட்ட முடியாமல் சூழ்நிலையில கூட போய் பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கி நகை எடுக்க பார்க்குறாங்க. அது தப்பான மனநிலை. அது மாதிரி வாங்கியெல்லாம் உங்களால் வளர முடியாது. பாருங்க, உங்ககிட்ட இருக்கிறத வச்சு வாங்க பாருங்க, வளர பாருங்க. எல்லா வகையிலும் நிறைய பவுனு சேர்த்துக்கோங்க, நல்லா வீடு கட்டிக்கோங்க, வசதியாக வாழுங்க, கார் வாங்கிக்கோங்க. ஆனால் நீங்கள் கடனை கட்ட முடியுமா, உங்கள் தகுதி இருக்கான்னு பாருங்க. நல்ல நாள் கெட்ட நாள் அதுக்கப்புறம் தான். உங்ககிட்ட காசு இருக்கிற நாள் எல்லாமே, நீங்கள் நல்லா இருக்கிற நாள் எல்லாமே, நீங்கள் உழைக்கணும் நல்லா சம்பாதிக்கணுன்ற நாள் எல்லாமே நல்ல நாள் தான். தனியாக அட்சய திருதியை அன்னைக்கு நகை வாங்கினா வளர்ந்துருமானா வளராது. நிறைய பார்த்தீங்கன்னா டிவியில் பேப்பரில் இந்த அட்சய திருதியை தங்கம் வாங்கினா நல்லது இல்லாமல் வியாபார நோக்கத்தில் இந்த தகுடு வச்சா நல்லது, எந்திரம் வச்சுக்கிட்டா நல்லது, குபேர விளக்கு வச்சா நல்லதுன்னு மக்களை எப்படியெல்லாம் வசியப்படுத்த முடியும், ஏமாற்ற முடியும்னு கயிறு கட்டிக்கிட்டா நல்லது. நம்ம உழைச்சா காசு வருமா, கயிறு கட்டினா காசு வருமா? நம்ம நேர்மையாக எந்த பொருள் விற்றாலும் அதில் ஒரு நியாயம் நேர்மை, பொருள் நல்லா இருக்கணும், தரமாக இருக்கணும்னு விற்றோம்னா அடுத்து வளராமல் எப்படி போவோம்? டிவியை பார்த்து பேப்பரை பார்த்து யாரோ சொல்கிறாங்க இந்த கோயில் குளத்துக்கு போங்க இப்படிலாம் இதெல்லாம் நம்புற நீங்கள் உங்களை நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் சரியாக இருக்கணும்னு பாருங்கள், வசதியாக இருக்கணும்னு பாருங்கள். அடுத்த வருஷம் நல்லா தான் வளர்ந்துருப்பீங்க. இப்போ ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும்னா அடுத்த வருஷம் இரநூறுவாச்சும் கூட செய்கிற அளவுக்கு நான் வேலை செய்யணும், நல்லா உழைக்கணும், சம்பாதிக்கணும்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நாள் கெட்ட நாள் தனியாக சொல்லி தவிர தேவையில்லை. நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தாவே எல்லா நாளும் நல்ல நாள் தான். நீங்கள் வசதியாக காசெல்லாம் வர்ற நாள்னா நல்ல நாள். ஆனால் கஷ்டப்படுற போராடுற லோன் வாங்கி ஏதோ மாத்திரை நல்ல நாள்னு நினச்சிட்டு எங்கிட்ட கோயில் குளத்துக்கு கூட கொண்டு போய் உண்டியலில் போடுறதெல்லாம் உங்களுக்கு பொருந்தாது, வளர்ச்சியை நோக்கி பயணிக்க மாட்டீங்க. அப்போ பாருங்கள், அட்சய திருதி நாள் தான் இல்லை, நீங்கள் வசதியாக இருக்கீங்க, காசு இருக்குது, நிறைய நகை வாங்கி வைங்கன்னா சேர்த்து வைங்க. நாளைக்கு வாங்க, அட்சய திருதி தான் வந்து நகை எடுத்துக்கோங்க. ஆனால் யார்கிட்டயாவது கடனை வாங்கி க ஏற்கனவே கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கீங்கன்னா நகை வாங்காதீங்க. பொறுமையாக சேர்த்து வைங்க, அடுத்த சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணுங்க. அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம் உங்ககிட்ட காசு இருக்க சூழ்நிலை எப்போ நகையை வாங்கிங்க. வசதியாக இருங்க, திரும்ப சொல்கிறேன். ஆனால் நல்ல நாள் கெட்ட நாள் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை நம்ப மாட்டீங்க. உங்களை நம்பி நாள் வா வாழுங்க. எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நாளும் நகை எடுக்கலாம். நன்றிங்க.